வணக்கம். இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, ஏழாவது ஊதிய குழுவின் கடைசி அகவிலைப்படி உயர்வு மெகா அதிகரிப்பு காத்திருக்கு என்பது குறித்த புதிய அப்டேட் பற்றி தான் பார்க்க போகிறோம். அது என்னென்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுருங்க. அப்போ தான் நான் போடுற முக்கியமான தகவல் உங்களை வந்து சேரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சிறந்த அகவிலைப்படி உயர்வுக்காக காத்திருக்கும் மத்திய அரசு ஊழியர்கள். அகவிலைப்படி எவ்வளவு அதிகரிக்கும்? மே மற்றும் ஜூன் சிபிஐ ஐடபிள்யூ எண்கள் மத்திய அரசு ஊழியர்களின் ஜூலை டிஏ உயர்வை தீர்மானிக்கும். செவன்த் பே கமிஷன் ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தைந்துக்கான அகவிலைப்படி அதிகரிப்பு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் அறிவிக்கப்பட்ட அகவிலைப்படி உயர்வை விட சிறப்பாக இருக்கும் என்று மத்திய அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியதாரர்கள் நம்பிக்கை கொண்டுள்ளனர். ஜூலை மாதம் அறிவிக்கப்படவுள்ள டிஏ உயர்வு மிகவும் சிறப்பம்சம் வாய்ந்தது. ஏனெனில் ஏழாவது ஊதிய குழுவில் கடைசியாக அறிவிக்கப்படவுள்ள அகவிலைப்படி திருத்தமாக இது இருக்கும். ஏழாவது ஊதிய குழுவின் பரிந்துரைகள் டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துடன் நிறைவடையும் வகையில் ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் எட்டாவது ஊதிய குழு அமலுக்கு வரும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கான அகவிலைப்படி அதிகரிப்பு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் அறிவிக்கப்பட்ட அகவிலைப்படி உயர்வை விட சிறப்பாக இருக்கும் என்று மத்திய அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியதாரர்கள் நம்பிக்கை கொண்டுள்ளனர். நடப்பு காலண்டர் ஆண்டின் முதல் பாதியில் அரசு அகவிலைப்படியை இரண்டு சதவீதம் உயர்த்தியுள்ளது. இதைத் தொடர்ந்து தற்போது மத்திய அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியதாரர்களுக்கான அகவிலைப்படி ஐம்பத்தி ஐந்து சதவீதமாக உள்ளது. ஏழாவது ஊதிய குழு டிசம்பர் முப்பத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று அதன் பதவி காலத்தை நிறைவு செய்யும். எனவே தற்போதைய ஊதிய குழுவில் ஜூலை மாத திருத்தமே கடைசி திருத்தமாக இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் மத்திய அரசு ஊழியர்களுக்கான இரண்டாம் தவணை அகவிலைப்படி ஜூலை ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் செயல்படுத்தப்பட உள்ளது. இருப்பினும் இந்த அறிவிப்பு வழக்கமாக அக்டோபர் அல்லது நவம்பர் மாதத்தில் வரக்கூடும். ஏஐசிபிஐ ஐடபிள்யூ அகில இந்திய நுகர்வோர் விலை குறியீடு. இதற்கிடையில் தொழில்துறை தொழிலாளர்களுக்கான அகில இந்திய நுகர்வோர் விலை குறியீடு ஏப்ரல் மாதத்தில் ஜீரோ புள்ளி ஐந்து புள்ளிகள் உயர்வை பதிவு செய்துள்ளது. இது ஊழியர்களுக்கு நல்ல டிஏ உயர்வுக்கான நம்பிக்கையை ஏற்படுத்தியுள்ளது. ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் ஏஐசிபிஐ குறியீடு நூற்றி நாற்பத்தி மூன்று புள்ளி ஐந்தாக உயர்ந்தது. முக்கியமான விஷயம் என்னவென்றால் குறியீடு தொடர்ந்து இரண்டாவது மாதமாக அதிகரித்து வருகின்றது. முன்னதாக இந்த குறியீடு ஜனவரி மற்றும் பிப்ரவரி மாதங்களில் குறைந்தது. ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கான அகில இந்திய சிபிஐ ஐடபிள்யூ ஜீரோ புள்ளி ஐந்து புள்ளிகள் அதிகரித்து நூற்றி நாற்பத்தி மூன்று புள்ளி ஐந்து ஆக இருந்தது என்று தொழிலாளர் பணியகம் மே முப்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தேதியிட்ட செய்திக்குறிப்பில் தெரிவித்துள்ளது.
மார்ச் மாதத்தில் ஏஐசிபிஐ ஐடபிள்யூ குறியீடு ஜீரோ புள்ளி இரண்டு புள்ளிகள் அதிகரித்து நூற்றி நாற்பத்தி மூன்று புள்ளி ஜீரோ ஆக இருந்தது. ஜனவரி மாதத்தின் நூற்றி நாற்பத்தி மூணு புள்ளி இரண்டை விட இது சற்று குறைவாக இருந்தாலும் அகவிலைப்படி உயர்வை பொறுத்தவரை இது ஒரு நேர்மையான அறிகுறியாக பார்க்கப்பட்டது. ஏனெனில் இதற்கு முன்பு நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கிற்கு பிறகு ஏஐசிபிஐ ஐடபிள்யூ அடிப்படையில் பணவீக்க எண்ணிக்கையில் தொடர்ச்சியான சரிவு காணப்பட்டது. மேலும் இது பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை தொடர்ந்தது. கடந்த இரண்டு மாதங்களில் மார்ச் மற்றும் ஏப்ரல் மாதங்களில் ஏஐசிபிஐ ஐடபிள்யூவில் ஏற்பட்ட இந்த உயர்வு மத்திய அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியதாரர்களுக்கான எதிர்பார்க்கப்படும் அகவிலைப்படி அல்லது அடைப்பு நிவாரணம் சுமார் ஐம்பத்தி ஏழு புள்ளி தொண்ணூற்றி ஐந்து சதவீதமாக இருக்கலாம் என்பதை குறிக்கிறது. அதாவது ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் அகவிலைப்படியில் மூன்று சதவீதம் உயர்வு ஏற்பட வாய்ப்புள்ளது. இருப்பினும் அடுத்த இரண்டு மாதங்களில் குறியீட்டில் எவ்வளவு அதிகரிப்பு அல்லது குறைவு ஏற்படுகின்றது என்பதை பார்க்க வேண்டும். மீதமுள்ள இரண்டு மாதங்களுக்கான சிபிஐ ஐடபிள்யூ குறியீடு மத்திய அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியதாரர்களின் அகவிலைப்படி எவ்வளவு உயரும் என்பதை தீர்மானிக்கும். சம்பள உயர்வு எவ்வளவு இருக்கும்? ஒரு ஊழியரின் அடிப்படை சம்பளம் ரூபாய் பதினெட்டாயிரம் என்றால் அகவிலைப்படி இரண்டு சதவீதம் அதிகரித்து மொத்த டிஏ ஐம்பத்தி ஏழு சதவீதமாக அதிகரித்தால் அகவிலைப்படி தொகையில் பத்தாயிரத்தி இருநூத்தி அறுபது ரூபாயாக உயரும். அகவிலைப்படி ஐம்பத்தி எட்டு சதவீதமாக அதிகரித்தால் அகவிலைப்படி தொகை ரூபாய் பத்தாயிரத்தி நானூத்தி நாற்பதாக உயரும். பணவீக்க விகிதம் ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் இரண்டு புள்ளி தொண்ணூத்தி நான்கு சதவீதமாக சற்று குறைந்துள்ளது. இது முந்தைய மாதத்தில், அதாவது மார்ச் மாதத்தில் இரண்டு புள்ளி தொண்ணூத்தி ஐந்து சதவீதமாக இருந்தது. ஆண்டு அடிப்படையில் ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கான பணவீக்க விகிதம் இரண்டு புள்ளி தொண்ணூத்தி நான்கு சதவீதமாகவும் ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் மூன்று புள்ளி எண்பத்தி ஏழு சதவீதமாகவும் இருந்தது. தொழிலாளர் மற்றும் வேலைவாய்ப்பு அமைச்சகத்தின் கீழ் வரும் தொழிலாளர் பணியகம் நாட்டின் எண்பத்தி எட்டு முக்கிய தொழில்துறை மையங்களில் பரவியுள்ள முன்னூத்தி பதினேழு சந்தைகளிலிருந்து சில்லறை விலைகளை சேகரித்து தொழில்துறை தொழிலாளர்களுக்கான நுகர்வோர் விலை குறியீட்டை ஒவ்வொரு மாதமும் வெளியிடுகிறது என்பது குறிப்பிடத்தக்கது. தரவுகளின்படி ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் உணவுப் பொருட்கள், உடைகள், காலணிகள், எரிபொருள் விளக்கு மற்றும் வெற்றிலை, புகையிலை ஆகியவற்றின் குறியீடுகளில் அதிகரிப்பு ஏற்பட்டுள்ளது. உணவுப் பொருட்களின் குறியீடு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் நூற்றி நாற்பத்தி ஆறு புள்ளி இரண்டிலிருந்து ஏப்ரல் மாதத்தில் நூற்றி நாற்பத்தி ஆறு புள்ளி ஐந்தாக அதிகரித்துள்ளது. துணிகள் மற்றும் காலணிகளின் குறியீடு நூற்றி நாற்பத்தி ஒன்பது புள்ளி நாலிலிருந்து நூற்றி ஐம்பது புள்ளி நாலாக அதிகரித்துள்ளது. எரிபொருள் மற்றும் மின்விளக்கு குறியீடு நூற்றி நாற்பத்தி எட்டு புள்ளி ஐந்திலிருந்து நூற்றி ஐம்பத்தி மூன்று புள்ளி நான்காக அதிகரித்துள்ளது. வெற்றிலை, புகையிலை போன்ற பொருட்களின் குறியீடு நூற்றி அறுபத்தி நான்கு புள்ளி எட்டிலிருந்து நூற்றி அறுபத்தி ஐந்து புள்ளி எட்டாக அதிகரித்துள்ளது.
ஏஐசிபிஐ ஐடபிள்யூ தரவுகளின் அடிப்படையில் மத்திய அரசு மத்திய அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியதாரர்களுக்கான அகவிலைப்படி விகிதத்தை தீர்மானிக்கிறது. இந்த கணக்கீடு ஏழாவது சம்பள குழுவின் பரிந்துரைகளின் அடிப்படையில் செய்யப்படுகிறது. மார்ச் மற்றும் ஏப்ரல் மாதங்களில் குறியீட்டில் ஏற்பட்ட நிலையான உயர்வு அகவிலைப்படி அதிகரிப்பிற்கான வாய்ப்புகளை வலுப்படுத்தியுள்ளது. இருப்பினும் இறுதி முடிவு அரசாங்கத்திடம் உள்ளது. பொதுவாக அகவிலைப்படி ஆண்டுக்கு இரண்டு முறை, அதாவது ஜனவரி மற்றும் ஜூலை மாதங்களில் திருத்தப்படுகின்றது. மேலும் இது போன்ற முக்கிய தகவல்களுக்கு நீங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பலையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சிருங்க. அப்போ தான் நான் போடுற முக்கியமான தகவல் உங்களை வந்து சேரும். நன்றி.